43 வருஷமா காணாம போன ரயில் என்ன நடந்தது? நம்ப முடியல. இது ஒரு பர்முடா முக்கோணம் மாதிரி ரயில்வேயே மூடி மறைச்ச ஒரு ரயில் ரகசியம். முழு உண்மையும் இப்போ தெரிய வந்திருக்கு. 1976ல நடந்த சம்பவம் இது. அகமது நகர்ல இருந்து தின்சுகியாவுக்கு போயிட்டு இருந்த சரக்கு ரயில் ஒண்ணு நடுக்காட்டுல பெரிய மழை வெள்ளத்தால நிக்க வேண்டியதா போச்சு. லோகோ பைலட் என்ன பண்ணார்னா, இன்ஜினை மட்டும் கழட்டிக்கிட்டு ட்ராக் சரியில்லை, வெள்ளம் அதிகமா இருக்குன்னு ஸ்டேஷனுக்கு போயிட்டார். ஆனா வெள்ளம் போனதுக்கு அப்புறம் அந்த சரக்கு ரயில் இருந்த இடமே இல்ல. ரயில்வே ரெக்கார்ட்ஸ்ல இருந்த அது மாயமா போயிடுச்சு. 43 வருஷம் கழிச்சு 2019ல நாசா, ஆமாங்க நம்ம நாசாவுடைய செயற்கைக்கோள் கேமரா மூலமா ஆசியா ஆப்பிரிக்கா காட்டுப்பகுதியில ஒரு சந்தேகத்துக்குரிய உருவம் தென்படுது. அமெரிக்க நிபுணர்கள் என்ன நினைச்சாங்க தெரியுமா? இது இந்தியாவுடைய ஏவுகணை மிசைல்னு நினைச்சு உலகம் முழுக்க உளவு நிறுவனங்கள் உஷாராயிட்டாங்க. இந்திய பாதுகாப்பு ஏஜென்சியும் உடனே அந்த காட்டுப்பகுதிக்கு கிளம்பி போனாங்க. அங்க போய் பார்த்தா அங்க என்ன இருக்கு தெரியுமா? முழுசா துருப்பிடிச்சு போய் புதர்களுக்குள்ள புதஞ்சு கிடந்த அதே 1976 சரக்கு ரயில். ரயில்வே பதிவுகள்ல இருந்து காணாம போன ஒரு ரகசியம் நாசாவால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதான் உலக அதிசயம். ஆனா 2020ல ரயில்வே நிர்வாகம் அப்படி ஒரு ரயில் காணாம போகவும் இல்ல, நாங்க கண்டுபிடிக்கவும் இல்லைன்னு மறுத்துட்டாங்க. உண்மையான ரகசியம் இன்னும் மர்மமாவே இருக்கு. ரயில்வே மறைக்குதா இல்ல இந்த செய்தி பொய்யா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய அதிர்ச்சி தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணிடுங்க. 43 வருஷம் காணாம போன ஒரு ரயில்.